அனைவருக்கும் நன்றி. அனைத்து மறவர் நலக்கூட்டமைப்பு சார்பாகவும் அனைத்து முக்குலத்தோர் நலக்கூட்டமைப்பு சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசிற்கும் நன்றிகள் கோடி. நன்றி, நன்றி. ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வென்றெடுத்த சிவகங்கை ராணி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுக்கு சென்னை காந்தி மட்ட மண்டபத்தில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வீர திருவுருவ சிலை நிறுவுவதற்கும், ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு உறுதுணையாக போரிட்டு இந்த மண்ணின் மானங்காப்பதற்காக தன்னுயிர் நீத்த மானங்காத்த மாவீரர்கள் மருது சகோதரர்கள் இருவருக்கும் சிவகங்கையில் ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் வீர திருவுருவ சிலை நிறுவுவதற்கும், மேலும் நம் இனத்தின் மீது ஆங்கிலேயர்கள் அடக்குமுறையாக புகுத்திய குற்ற பழங்குடியினர் சட்டத்தை எதிர்த்து போ போராடி தன் இனத்திற்காக உயிர் நீத்த பதினாறு தியாகிகளின் நினைவிற்படி அவர்களை போற்றும் வண்ணம் அவர்களை நினைவு கூர்ந்து உசிலம்பட்டி பெருங்காமநல்லூரில் ரூபாய் ஒரு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு வீர திரு மணிமண்டபம் கட்டுவதற்கு முன்னெடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனைத்து முக்குலத்தோர் நலக்கூட்டமைப்பு சார்பாக நன்றிகள் கோடி கோடி. தமிழக அரசிற்கும் நன்றிகள் கோடி கோடி. நன்றி, வணக்கம்.